ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் குருவையா. நான் வந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் இருக்கேன் ஐயா. என்னுடைய தொழில் வந்து பட்டாசு உற்பத்தி பண்ணுற தொழில் நடத்திக்கிட்டு இருக்கேன் ஐயா. எனக்கு வந்து ஜோதிடம் கற்றுக்கிறணும், நம்மளுடைய இதை வந்து நம்மளுடைய நிலையை அறிந்து கொள்ளணும், நம்மளுடைய குழந்தைகள் நிலையை அறிந்துக்கிறலாம் அப்படின்ற இதுக்காக தான் வந்தேன். எனக்கு ஜாதகம் கிடையாது. நான் ஃபேஸ்புக்கை நோண்டிக்கிட்டு இருக்கும்போது அட்சய லக்ன சோதிட அடிப்படை வகுப்பு அப்படின்ட்டு அந்த இது வந்தது. பிரசன்னம் ஜாதகம்ன்றோம். அப்போ பிரசன்னம் மூலம் வந்து ஜாதகத்தை வந்து நீங்கள் கற்றுக்கிடலாம், நம்மளுடைய இதை அறிந்துக்கிடலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து முதல்ல வந்து யோசித்தே பார்க்காம டக்குன்னு பணத்தை கட்டி மறுநாள் பணத்தை கட்டி அறிமுக வகுப்பில் கலந்துக்கிட்டு, அதுக்கடுத்து 6 புக்கு நான் 64 வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது சாந்தி தேவி மேடம் சொல்லியிருந்தாங்க, நம்ம ஆசிரியர் மேடம் சொல்லியிருந்தாங்க. அந்த புக்கு உடனே 6 புக்கு ஆர்டர் பண்ணி அந்த புக்கை உடனே வாங்கி எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாள் வகுப்பும் ஒவ்வொரு ஒரு முக்கியமான நாளாகவே இருந்துச்சுங்கய்யா. நம்மளுக்கு வந்து அவ்வளோ தூரம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடுச்சுங்கய்யா. அதுக்கு முதல்ல வந்து pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய கோச் மேடம் கவிதா மேடம் அவர்களுக்கும் முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஏழரை சனி, ஜென்ம சனி, விரய சனி, அஷ்டமத்த சனி, அதில் நாங்கள் பாரம்பரிய சோதிடம் மூலம் வந்து நாங்கள் சிக்கி சின்னவனமாய் கிடந்தோம் ஐயா. இப்போ நீங்கள் இதில் கலந்துக்கிட்ட பிறகு இது ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து எப்போ யாருக்கு அந்தந்த லக்கண புள்ளி அந்தந்த நட்சத்திரம் போகும்போது அதுக்குரிய பாதிப்பு இருக்கும் அப்படின்றத நானும் ஒரு 40 பேர்த்துக்கு இப்போ சொல்லி புரிய வைத்து அவங்க அதிலிருந்து விடுபட விட்டு அதிலிருந்து விடுபட்டுருக்காங்க. விடுபட்டு அந்த மனநிலையை மாற்றுவதற்கு உண்டான முயற்சியை இப்போ ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மிகப்பெரிய நன்றிங்க. ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களுடைய என்னுடைய கோச் மேடம் கவிதா மேடம் அவர்களுக்கும் இந்த இது மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்ளுங்க. இதுக்கு மிக நன்றி நம்ம pothuvudaimoorrthy ஐயாவுக்கு தாங்க. ஆமாங்க, ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ஏன்னா இப்போ வந்து என்னுடைய குழந்தைகள் ஜாதகம், எங்களுடைய சொந்த சுற்ற உறவினர்கள் ஜாதகம் எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் பார்க்கும்போது நீங்கள் சொன்னது அத்தனையும் நடந்துக்கிட்டு இருக்கீங்க. 1க்கு 8 இல்லை ALP 1 8 அவங்களுக்கு என்ன பிரச்சனை, 1 8 கூடியவர் லக்கண புள்ளி செல்லும் போதும், லக்கணம் அந்த இது செல்லும் போதும் எப்படி இருக்குமோ அப்படி உண்மையிலே உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும் இப்படித்தான் இருக்குன்றது வந்து எல்லாம் நான் ஒரு 40 ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது நீங்கள் நம்ம அத்தனையும் உண்மைங்க. இது பாரம்பரிய அவங்களே அப்போ நான் இப்போ அங்கே போய் கேட்டேன் இப்படி கேட்டேன், நீ தான் இப்போ கரெக்டாக சொல்கிற எப்படிப்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இப்போ ஆயிட்டேன். இதுக்கு ரொம்ப நன்றிங்க. முதல்ல நன்றி தெரிவித்துக்கிறேங்க. உயர்கல்வி வகுப்புலையும் கலந்துக்கிட்டு நான் மேன்மேலும்.